எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
நாட்டு குதிரையில் பெண் குதிரை. இதோடைய கலர் பார்த்தீங்கன்னா கருங்கால் குமேத்து. வயசுன்னு பார்த்தா புதுவாய், அதாவது இப்போ தான் வாய் சேர்ந்துருக்கு. 6 வயசுன்னு சொன்னார். உயரம் குழாம்புக்கு மேலே 49 இன்ச்சு இருக்காம். வண்டியில் அவ்வளவு தெளிவாக போகுது.
பாம்பு தண்ணி நிற்கிதுங்க.
கடியில் உதையில்லை.
வண்டி உள்ளே போகாது, இப்படி வச்சுட்டு இறங்கி போயிடுங்க.
பாருங்கள், என்ன பைபாஸில் தான் போகுது. கிளியராக நல்லா வேகம் போகுது. இது 9 சுழி சுத்தம்னு சொன்னாங்க. நல்ல குணத்தில் இருக்குது. பெண் குதிரை. அதுவும் உயரமும் 49 இன்ச்சு. 49னா நம்ம ஒரு இன்ச்சு கம்மியாக தான் வைக்கணும். ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு இன்ச்சு நாமளே குறைச்சிக்கணும். 48 வச்சுக்கோங்களேன். இது இருக்கிறது பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம், அது கள்ளக்குறிச்சி பக்கம் சங்கராபுரத்தில் இருக்குது. இதனுடைய விலை வந்து 27,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் ஏதோ நீங்கள் போய் பார்த்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சி போனால் முன்ன பின்ன விலையை அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்கா. அப்படி குதிரை நல்லா இருக்குது. இதுக்கிட்ட ஒரே ஒரு பழக்கம் என்னன்னா, குதிரை மேய்ச்சலில் இருக்கும்போது யாராவது புது ஆளுங்க வந்தால் ஏதோ லைட்டாக காதை மடக்குதான். அதாவது சும்மா அப்படி காதை மடக்கணுமே லைட்டாக மிரட்டுற மாதிரி பழகிட்டாக்கா எந்த பிரச்சனையும் இல்லையாம், அப்படி தான் சொன்னாங்க.
யாரும் போகாது, தண்ணி நிற்கிது பாலத்தில்,
அது காதை மடக்கிறதெல்லாம் எல்லாத்தையும் இல்லை, யாராவது புது ஆட்கள் வந்தால் மிரட்டும்.
தண்ணி நிற்கிது, உள்ளாட்டு போயிடுவேன்.
நாமளே வாங்கின்னு போகிறவங்க ஒரு நாளைக்கு தீனி கீனி வச்சு பழகிட்டா நம்மகிட்ட ஒட்டிக்கும். அப்படி இருந்தால் மற்றவங்க யாரும் கிட்டே வந்து குதிரையை நோண்ட முடியாது. அது சில பேருக்கு இந்த மாதிரி இருக்கிறது பிடிக்கும். குதிரை நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். கள்ளக்குறிச்சி சங்கராபுரத்தில் இருக்க. விலை 27,000 ரூபா. நேரில் போய் பார்த்தீங்கன்னா ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சி போனால் முன்ன பின்ன இதை கொஞ்சம் அனுசரித்து கண்டிப்பாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. குதிரை நல்ல உடம்புல கை கால் சுத்ததெல்லாம் நல்லா தான் இருக்குது. பெண் குதிரையில் இப்போ 49 இன்ச்சு பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். பார்க்கறதுக்கு நல்லா பாருங்க, நல்லா ஹைட்டாக இருக்குது. வண்டியை விட குதிரை தான் பெருசாக தெரியுது. அந்தளவுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதிரி தெளிவான குதிரைங்களை இப்போ நாட்டு குதிரைங்க கிடைக்கிறதில்ல. வேணுங்கிறவங்க உடனே கால் பண்ணுங்கள். என் நம்பர் கொடுக்குறேன். ஏன்னா பார்ட்டிங்க வந்து அவங்க நம்பர் தர வேண்டாம், என் நம்பர் கொடுங்கன்னு சொல்கிறதுனால தான் என் நம்பர் கொடுக்குறது. டேரெக்டாக பார்ட்டிங்களே விரும்பி எங்கள் நம்பரே கொடுத்துருங்க, நாங்களே பேசிக்கிறோன்னா நான் கொடுத்துருவேன். வேணான்னு சொல்கிற பட்சத்தில் தான் நாங்கள் தர்றது. இதில் எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணாமல் கால் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.